பராசக்தி. என் அன்பு குழந்தையே, நான் உன்னை எதுவும் புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருந்தேன். குழந்தையே, என்னிடம் பேசி எனக்கு என்னிடம் நெய்வேத்தி வைத்து என்னிடம் அமர்ந்திருப்பதால் நானும் உன்னோடு இருப்பதில் நீ உணர்ந்து விட்டாய். எதையும் தைரியமாக ஏற்றுக்கொண்டு எந்த மண்ணாலும் தூளு முன்னாலும் எனக்கு நன்றி சொல்கிறாய் என்ற நம்பிக்கையில் உன்னை நான் ஆபத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் நீயும் அம்மாவை காணவில்லையே, தீயும் என்னை சூழ்ந்து கொள்ளதே என்று கதறிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னுடைய கர்ம வினைகளை குறைப்பதற்காக என்னால் முடிந்ததை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா நான் தோற்றுவிட்டேன் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். தோற்றுவிட்டால் போராடு. மற்றவர்கள் உன்னை தள்ளினால் தளர்ந்து விடுகின்றாய். மற்றவர்கள் கண்ணிலால் துள்ளி எழு. கஷ்டப்பட்டு நடுங்காதே, நிதானமாக யோசி. ஏமாந்து விட்டோம் என்று ஏங்கிக் கொண்டு இருக்காதே. எதிர்த்திரில் மற்றவர்கள் உன்னை கிண்டல் அடித்தால் கலங்கி கொண்டு இருக்காதே. மன்னித்து விடு. குழந்தையே, நான் கூறுவதை நீ கடைபிடித்து வந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். என் தங்கமே, உனக்கு பொன்னான வாழ்க்கை கிடைக்கப் போகின்றது. எப்பொழுது இது பிரச்சனைகள் நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வெறுத்து விடாதே. நல்ல குணங்களும் நல்ல எண்ணங்களும் கொண்ட உனக்கு நிச்சயம் நல்ல எதிர்காலம் அமையப் போகின்றது. திடீரென மாற்றம் வரத்தான் போகின்றது குழந்தையே. அதுவரை சற்று பொறுமையாக இரு, நிதானத்தை கடைப்பிடி. என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் வந்துவிட்டது. உனக்கென நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உனக்கான அனைத்தையும் நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய அன்னையாக என்றும் நான் உன் பக்கத்திலிருந்து உன்னை பார்த்து கொள்வேன். கவலைப்படாதே. உன்னை குழப்பும் விஷயம் விரைவில் சரியாகிவிடும். குழந்தையே, உன் திருமணம் தடையில்லாமல் நடக்கும். எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உறவில் நிறைவில் உன்னை தேடி வரப்போகின்றது. குழந்தையே, உன்னுடைய வீட்டில் சுபமங்கள காலம் அடங்கி இருக்கப் போகின்றது. நீ அழுத நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி ஆனந்தமான நாட்கள் தான். உன்னை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் உன்னை தேடி வரப்போகிறார்கள். குழந்தையே, நீ மகிழ்ச்சியில் பாதையில் செல்ல போகின்றாய். எனது வார்த்தையில் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எதை தேடினாயோ அது கண்டிப்பாக உன்னை தேடி வரும். கூடிய விரைவில் அதிசயத்தை காண்பாய். நீ வேண்டியது உன்னை தேடி வரும். அதனாலேயே நடக்கும். நம்பிக்கையோடு காத்திரு குழந்தையே. என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக வாழப்போகின்றாய். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.